இந்தியாவில் கிரிக்கெட் என்றாலே ரசிகர்கள் அதிகம்தான். அதிலும் இந்தியா பாகிஸ்தான் மோதும் போட்டி என்றால் சொல்லவே தேவையில்லை. சாப்பிடாமல் தூங்காமல் கூட ரசிகர்கள் போட்டியினை பார்ப்பார்கள். இந்த நிலையில் பரம எதிரிகளான இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை நீண்ட நாட்களுக்கு பிறகு காண ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினரும் காத்து கொண்டிருக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினெட்டு வருடத்திற்கான ஆசிய கோப்பை போட்டி யுனைடெட் அரபு அமீரகத்தில் பதினைந்தாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் விளையாண்ட போட்டியில் இலங்கையை தோற்கடித்து பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றது. மற்றொரு ஆட்டத்தில் ஹாங்காங்கை பந்தாடி வெற்றி பெற்றது பாகிஸ்தான் அணி. இந்த நிலையில் அனைவரின் எதிர்பார்ப்பை எகிர வைக்கும் இந்தியா பாகிஸ்தான் போட்டி வரும் பத்தொன்பதாம் தேதி நடக்கிறது. சாம்பியன் டிராபிக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் மோதும் முதல் போட்டி இதுவாகும். இதுவரை ஆசிய கோப்பை போட்டியில் இந்த இரு அணிகளும் பனிரெண்டு முறை மோதியுள்ளது. அதில் இந்தியா ஆறு வெற்றிகளையும் ஐந்து தோல்விகளையும் சந்தித்துள்ளது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.